ஹரிஹ ஓம். பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः ஸ்திரைரங்கைः தொட்டுவாகும்சஸ்தனோபிः விஷயமதேவகிதம் யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்தவாः ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தாக்ஷோ ஹரிஷ்டநேமிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் மகாகணாதிபதயே நமஹ. VA business நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் ஹரி கிருஷ்ணமூர்த்தி. உங்களின் வளர்ச்சிக்கான இந்த பலன்களை சொல்லக்கூடிய உங்களின் ஒருவனாக இந்த மே மாத ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். மே மாதத்திற்கான கிரகநிலைகள் நம்ம காலை சூரிய உதயத்திலேருந்து 1/5/2025 இதை பேஸ் பண்ணி நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். சூரியன் உச்சம், லக்னாதிபதி லக்னம், லக்னாதிபதி 4ல் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அஷ்டமாதிபதியும் நாலாம் அதிபதியும் நீச்சம் அடைஞ்சிருக்கார். மேலும் குரு ரிஷபத்தில் உட்காண்டிருக்கார். மேலும் சந்திரன் மிதுனத்தில் உட்காண்டிருக்கார். புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த 4 பிளானட்ஸுமே 12ல் உட்காண்டிருக்கார். ஆக இந்த பிளானட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா சந்திரன் மிருகசேஷம் 3லேயும் செவ்வாயினுடைய காலில் உட்காண்டிருக்கார். செவ்வாய் சனியினுடைய சாரத்துலேயும் புதன் புதனுடைய ரேவத்தினுடைய சாரத்துலேயும் உட்காண்டிருக்கார். குரு மிருகசேஷம் 2லேயும், சுக்கிரன் உத்திரட்டாதி 1லேயும், சனி உத்திரட்டாதி 1லேயும், ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் இந்த சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால இந்த பலன்களை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த விஸ்வாச வருடம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பலன்களை தரக்கூடியவர். இதுக்கு முன்னாடி 1905 to 1906, 1965 to 1966, இப்போ 2025லேருந்து 2026 இது நடந்துகிட்ருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் இதை ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். நல்ல பலன்களை கிடைக்க பிரார்த்திக்கின்றோம். இது பொதுப்படையான பலன்கள்.
ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பொது பலன் சொல்லும்போது ஒரு நல்லதாக சொல்லணும். ஆக்சுவலாக இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் இப்படி ஆகிடுவீங்க அப்படி ஆகிடுவீங்களாம் சொல்லக்கூடாது, தப்பு அது. ஏன்னா பொதுப்படையாக இவ்வளோ பாசிட்டிவ் தான் நம்ம சொல்லணும். அப்போ நெகட்டிவிட்டியில் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அவங்களுடைய பிளானட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரஸ்திர உபயம், பாதகாதிபதியினுடைய பார்வை, அவங்களுடைய வயசில் எந்த வயசில் வந்து பாதகாதிபதியினுடைய பார்வை வருது, இதெல்லாம் பார்த்து தான் பலன்களை சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு சொன்னால் முதல் 7 வருஷம் கேது, அவங்க எந்த இதில் பிறந்திருக்காங்களோ அது வயசு கம்மியாயிடும், அதுக்கு தகுந்த மாதிரி. சுக்கிரன் வந்து 20 வருஷம், அடுத்தது சூரியன் 6 வருஷம், செவ்வாய் 7 வருஷம். ஒரு 40-45 வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுனுடைய பார்வை வர ஆரம்பிச்சிடும். பேஸ்ட் ஆன் அவங்களுடைய 50, 45லேருந்து 50 அந்த வயசில் வந்து பாருங்க. அப்போ அந்த பாதகாதிபதி திசை எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்து பலன்களை சொல்லணும். ஏழாம் நாட்டு சனி வருதே சுவாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏழாம் நாட்டு சனி வந்தால் மட்டும் நம்ம வருதுன்னு சொல்ல முடியாது. சனிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களையும் நல்ல யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். நான் எப்போதுமே ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த ஏழாம் நாட்டு சனி வந்துன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், டைமை ப்ராப்பர்ட்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் எப்போதுமே. எதையுமே ஒரு 2-3 வாட்டி யோசனை பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுங்க. புது வெஞ்சர் போகிற மாதிரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகாதிபதிகள், உங்களுடைய பாதகாதிபதியினுடைய தசைகள் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அல்ஜிப்ரா மாதிரி தான். எனக்கு மேக்ஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ யார் நல்லா பார்க்குறாங்க, யாரையா ஒருத்தர் ஃபாலோ பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், 2-3 பேரை பார்த்து அசஸ் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிக்கோங்க சார். மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் உச்சம், ஆக தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மிகவும் உச்சமான நிலையில் மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடியவர். மேலும் சனியானவர் நல்ல பலன்களை தரக்கூடியவர். சனி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் உட்காண்டிருக்கார், சுக்கிரன் உட்காண்டிருக்கார். இந்த 3 பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. இந்த செவ்வாயானவர் நீச்சமானதுனால பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்று பெற்றிருக்கிறதுனால நிறைய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இருக்க வாழ்க்கெல்லாம் நல்ல யோகமான காலம் இது. ஆக்சுவலாக மிகவும் சிறப்பான காலம். இந்த ஹவுஸ் புரோக்கரேஜுக்கு நல்ல வியாபாரங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்கன்றதை நம்ம பார்க்கணும். மேலும் சனி அவர் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி, அதாவது 9வது கமோதும் 10வது அதிபதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கார். ஆக்சுவலாக ஃபாரின் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயின்னு இருக்க வாழ்க்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். அவளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இண்டஸ்ட்ரி, மேலும் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் அவளுக்கெல்லாம் ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த ராசிக்கு மிகவும் பிரகாசமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த சுக்கிரனானவர் சப்தமாதிபதி உச்சம் பெற்றிருக்கார். மேலும் புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு இருக்கு. அப்போது அவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா இவங்கெல்லாம் இந்த ஆர்டிஸ்ட்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் ரன் பண்ணுறவங்க, இந்த பியூட்டி அந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை பண்ணுறவங்க அவங்களுக்கும், மேலும் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். புதிய ஃபாரின் பார்ட்னர்ஷிப்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஃபாரினுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மிகவும் சிறந்து விளங்குகிறது இந்த காலத்தில். மேலும் புதனானவர் உங்களுக்கு வியாபாரத்திற்கான புதிய டைஅப்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் are தேர் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்னுடைய கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இதை மாதிரி கான்ட்ராக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும் ஆக்சுவலாக. இந்த மைனிங்காக இருக்கட்டும், இந்த government related, central government related கான்ட்ராக்ட்ஸ்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கல்வித்துறையில் இருக்கிறவங்க மிகவும் பிரகாசமான வாழ்க்கை, பிரகாசமான ஒளி கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா புதனானவர் நல்லா இருக்கார் ஆக்சுவலாக. சுக்கிரனோட சேர்ந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா 6ஆம் ஆதி 3ஆம் ஆதியும் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தோடு சேர்ந்துருக்கார், சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறதுனால நீங்கள் சொல்கிற பேச்சு எடுபடும். நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்களோ உங்களை வந்து வாங்கன்னு சொல்லி எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது.
நல்ல பேச்சு திறமை, நல்ல ப்ரெசன்டேஷன் ஸ்கில் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கல்விக்குரியவர் புதன் உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை தரக்கூடியவர். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குரு 9ஆம் மாதி 2ல் உட்காண்டிருக்கார், மிகவும் சிறந்திருக்கு. ஆக்சுவலாக இது டிரான்சிட் பீரியட் தான், மிதுனத்துக்கு போகிற டைம் தான் அது. பட் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியவர். ஏன்னா வந்து புதுசாக வியாபாரத்தில் இருக்கவாளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரான்ச்சைசி மீட் பண்ணுறவா, ஃப்ரான்ச்சைசியை வந்து ஹேண்டில் பண்ணுறவா, டீலர்ஷிப் ஹேண்டில் பண்ணுறவா, மேலும் இந்த கவர்மெண்ட்டினுடைய கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய பார்ட்னர்ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கிறது உங்களுக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு இந்த மாதம் 15 நாள் உச்சம் பெற்று மேலும் 2ல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா புதுசாக ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கிறதுக்கு ரொம்ப நல்ல ஆப்ஷன் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க? ஏன்னா சித்திரை மாதம் வந்தாலே அந்த மே மாதம் 15 நாள் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருப்பார். அவர் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுப்பார். ஆக்சுவலாக எப்படிங்க அப்படின்னு கேட்டேன்னா அவளுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும் எல்லாருக்கும். இந்த ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் பார்த்தேன்னா எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மேலும் இந்த சிறு குறுந்தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சைத்திர மாதம், இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பிரகாசமாக இருக்கும். அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்ஸாக வந்து ஒரு, அதாவது சித்திரை பிறந்தப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமோகமாக இருக்கும். அது மே மாதம் சூரியன் உச்சமாக இருக்கும்போது நல்ல பிரகாசமாக இருக்கும். தொழில் முனைவறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. லோன் கேட்க போனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அந்த ப்ரெசன்டேஷன்ஸ் வந்து பேங்க்கில் சப்மிட் பண்ணலைன்னா இன்னும் நிறைய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவா, இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மற்றும் இந்த ஃப்ரான்ச்சைசி ஹேண்டில் பண்ணுறவா, இவாலாம் இந்த நியூ வெஞ்சர்ஸ்லாம் வந்து டைஅப் பண்ணுறவங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா it's a great opportunity. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நியூ கிளைண்ட்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்க்ஸ் மூலியமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமாகவோ இல்லை வந்து உங்களுடைய கிளைண்ட்ஸினுடைய லீட் ஜென்ரேஷன் மூலியமாக எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆக மே மாதத்தினுடைய இந்த பலன் உங்களுக்கு மிக சிறந்ததாக அமைய நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பலன்களும் பார்த்திங்கன்னா பொது பலன்தான். மேலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பரும் காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கு. உங்களுடைய பர்சனலாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கணும்னா நம்ம மீட் பண்ணுவோம்.